அண்மை செய்தி. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறை மீண்டும் சம்மன் அனுப்பியிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் ஐந்தாவது முறையாக அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறை மீண்டும் சம்மன் அனுப்பியிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், ஐந்தாவது முறையாக அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருக்கிறது, விவரங்கள் என்ன?
அதாவது டெல்லி மதுபான கொள்கை தொடர்பாக அரவிந்த் கெஜ்ரிவாலை விசாரிக்க வேண்டும் என்று ஏற்கனவே அமலாக்கத்துறை நான்கு சம்மன்களை அனுப்பியிருந்தது. ஆனால் எந்த சம்மனைக்கும் விசாரணைக்கு ஆஜராக முடியாது என்று அரவிந்த் கெஜ்ரிவால் மறுப்பு தெரிவித்திருந்தார். அதாவது பாஜக தன்னை திட்டமிட்டு கைது செய்வதற்கான நடவடிக்கையில் இறங்கி இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலின் போது பிரச்சாரம் செய்ய விடாமல் தடுப்பதற்காகவே பாஜக தூண்டுதலின் பேரில் தற்போது அமலாக்கத்துறை இதே போன்று சம்மன்களை அனுப்பியிருப்பதாக நான்கு முறையும் அமலாக்கத்துறைக்கு வந்து கடிதம் எழுதியிருந்தது. அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் பதில் கடிதத்தை அனுப்பியிருந்தார். இதனைத் தொடர்ந்து தற்போது ஐந்தாவது முறையாகவும் அவருக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. நாளை மறுநாள் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த முறையும் சம்மனை நிராகரிப்பார் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து அமலாக்கத்துறையானது டெல்லி துணை முதலமைச்சர், டெல்லி ஆம் ஆத்மி கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவர்களை எல்லாம் கைது செய்யும் செய்தும் இந்த தொடர் பிரச்சனை தொடர்பாக தொடர்ந்து விசாரணை நடத்தியும் இதுவரை எந்த ஆதாரமும் அமலாக்கத்துறைக்கு கிடைக்கவில்லை. அதனை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யவும் இல்லை. அப்படி இருக்கும்போது தன்னை ஏன் மீண்டும் விசாரிக்க தொடர்ந்து சம்மன் அனுப்ப வேண்டும் என்றுதான் அரவிந்த் கேட்டு வருகிறார். அந்த வகையில் இந்த ஐந்தாவது சம்மனையும் அரவிந்த் கெஜ்ரிவால் நிராகரிப்பார் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மறுநாள் ஆஜராக வேண்டும் என்று தற்போது புதிய சம்மனை அமலாக்கத்துறையானது அனுப்பியிருக்கிறது. சாந்தா.
ஏற்கனவே நான்கு முறை அனுப்பிய அமலாக்கத்துறை சம்மனை நிராகரித்த டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தற்போது ஐந்தாவது முறையாக அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருக்கிறது. அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.